Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்குள்ளாக தேவன் நம்மை அழைத்தவருக்கு நன்றி சொல்லுகிறேன். தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிக்கலாம். பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்கள் மத்தியில் பேசும் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பாராக. Praise the Lord. அமர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட வார்த்தைகளோடு பேசுவாராக. பாருங்கள், யாக்கோபு முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் குறைவு உள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவு உள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு பொறுமை பொறுமையானது பூரண கிருபையை செய்ய கடவது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பூரணம் நம்முடைய வாழ்க்கையில பாருங்கள், ஒரு குறைவில்லாதபடிக்கு நீங்கள் ஒன்றுக்கும் குறைவு உள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் இருங்கள் என்றார் ஆண்டவர். இன்றைக்கு அந்த பூரணத்தை குறித்து பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் இருக்கிற கிறிஸ்துவ வாழ்க்கை நிறைவு உள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிருபை அது செய்ய கடவுது என்றார். பொறுமை இருக்கணும். என்றைக்குமே நம்ம பூரணம் அடைய வேண்டும் என்றால் கிறிஸ்துவை போல நம்ம பொறுமையாய் இருப்போம் என்றால் அவரை பரிபூரணத்தை நம்ம நிச்சயமாய் அடைய முடியும். நிறைய பேர் இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில இந்த பரிபூரணத்தை அடைய முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, இந்த கொடிய நாட்களிலே நாம் அநேக காரியத்தில் தவறி போய் விடுகிறோம். என்ன என்ன காரியத்தில் தவறி போய் விடுகிறோம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, பொறுமையானது பூரண கிருபையை செய்ய கடவது அப்படின்னு வேதம் சொல்லும் பொழுது, இந்த உலகத்தை படிச்ச அருள்நாதர் இயேசு பாருங்கள், ஒரு பூரணத்தையும் ஒரு நிறைவும் பார்க்க விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றுக்கும் குறைவு உள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவு உள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு பொறுமையானது பூரண கிருபையை செய்ய. நம்ம பொறுமையா இருக்கணும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும், வேலையாகட்டும், பிசினஸ் ஆகட்டும், குடும்பமாகட்டும், பேச்சாகட்டும், நம்முடைய வாழ்க்கையில அநேக சமுதாயத்தின் மக்களோடு கூட இருக்கும் பொழுது கிறிஸ்து எவ்வளவு பொறுமையோடு காணப்பட்டாரோ அந்த பொறுமைதான் இன்றைக்கு அவரை இந்த உலகத்தில் பூரணராய் பார்க்க முடிகிறது. ஆமென். கிறிஸ்து நமக்குள்ள வந்துவிட்டால் நமக்குள்ள ஒரு பூரணம் காணப்படணும். ஒரு வீடு கட்டி முடிச்சா பூர்த்தியாய் செய்து முடிக்கிறோம். ஒரு திருமணமானால் பூர்த்தி செய்து முடிக்கிறோம். ஒரு திருப்தி அடைவதுதான் பொறுமையானது.
அந்த பூரண கிருபை செய்ய கடவது அப்படின்னா அதை செய்ய விடணும். நம்ம மனம் போல நம்ம மாம்சத்துக்குரிய காரியங்களை செயல்படுத்தி விட்டு அது பூரணம் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நம்ம தாழ்மையோடு அவருடைய பாதபடியில நிற்போம் என்று சொன்னால் அந்த பூரணம் நிச்சயமாய் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பிரியமானவர்களே, இரண்டாவது பாருங்கள், பூரண கிருபை. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், பூரண கிருபை என்றால் என்ன? வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலருக்குள் அப்போஸ்தலர்களால் மிகுந்த பலமாகவே சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லாரும் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. அப்படி என்றால் கொஞ்சம் குறைய அவர்கள் தேவனுடைய அபிஷேகத்திலும் அந்நிய பாஷையிலும் கிருபை வரங்களிலும் அவங்க எப்படி இருந்தாலும் பூரண கிருபையாயிருந்தாங்க. பூரண கிருபை இருந்தாங்க. சாட்சி கொடுத்தார்கள். அப்போஸ்தலர் மேல பூரண கிருபை உண்டாயிருந்தது. கொஞ்சம் கூட அவங்க கிட்ட குறைவே காணல. அவர்களுக்கு பல நெருக்கங்க வந்தது, போராட்டம் வந்தது, சிறைச்சாலை வந்தது. அவர்களை அடித்தார்கள், நொறுக்கினார்கள், சிறைச்சாலையில வைத்தார்கள், கட்டப்பட்டார்கள், நாளடுக்கு உத்தரவில் வைத்தார்கள். அத்தனை நெருக்கடியிலும் கூட இந்த அப்போஸ்தலர்கள் கர்த்தராகிய இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்களால் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லாரும் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. அவரை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். அதாங்க பூரண கிருபை. அவரை குறித்து நம்ம சாட்சி சொல்றோமா? நாமக்கே நம்மளே சாட்சி இல்லை. நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் நமக்கு சாட்சி இல்லை. நம்ம சாட்சி இல்லாத இருக்கிறதுனால தான் அவரை குறித்து நம்ம சாட்சி சொல்ல முடியாது. அவர் பூரண கிருபை உள்ளவராக தான் இருக்கிறாரு. ஆனா நாம் என்ன செய்யறது இல்லை, நாம் சாட்சி இல்லை. அவரை குறித்து சாட்சி சொல்லணும்னா முதலாவது நம்ம சாட்சி வேணும். சில பரிசுத்தவான்களுடைய புத்தகங்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஊழிய பாதையில அவ்வளவு பரிசுத்தமாக வாழ்ந்த வாழ்க்கை குறித்து அவங்க பூரண ஆவிக்குரிய வாழ்க்கை முடியும் பொழுது சாட்சி கொடுக்கிறாங்க. ஆனா கிறிஸ்துவ குறித்து சாட்சி கொடுக்கணும்னு நம்ம எவ்வளவு பரிசுத்தமாக இருக்கணும் என்பதை நாம் சற்று சிந்திச்சு செயல்பட்டோம் என்றால் நிச்சயமாகவே அவரை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். அதுதான் கிறிஸ்துவம். பாருங்கள், மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது பரிபூரண தேவ சித்தம். பரிபூரண தேவ சித்தம் என்றால் என்னங்க? ரோமர் பன்னிரண்டு ரெண்டு சொல்லுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பரி நன்மையும் பிரியமும் பரிபூரணமா பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாக அவருக்கு முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறதாங்க பூரண தேவ சித்தம். பூரண தேவ சித்தம்.
மறுரூபமாக்கப்பட்டு புதிய மன புதிய மனதோடு இருக்க வேண்டும் என்று தான் அங்கே ஆண்டவர் நமக்கு ஒரு வெளிப்பாடை கொடுக்கிறார். மறுரூபமாக்கப்பட்ட புதிய மனதோடு இருக்க வேண்டும் அப்படி என்றால் நம்முடைய உள்ளத்துல வேற ஒன்று வரக்கூடாது. இந்த உலகத்துக்குரிய காரியத்துல நாம் வச்சுக்கொண்டு அதில் இழுப்புண்டு போகாதபடிக்கு மறுரூபமாக்கப்பட்ட புதிய மனதோடு இருக்க வேண்டும் என்று பவுல் அழகா சொல்றார். இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷ தெரியாமல் இருக்கின்றார். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷ தெரியாமல் தேவனுடைய நன்மையை பிரியமும் பரிபூரண சித்தமும் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதா புதியாக புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மறுரூபமாகணும்னா இன்னொரு மனுஷன் கிடையாது, மனம் திரும்பணும். ஆத்மாவில ஆவியில சரீரத்துல மனம் திரும்பி கர்த்தருக்காக பூரண வடிவு உள்ள சியோனை போல நம்ம உள்ளத்தை அவருக்காக புதுப்பிக்கப்படும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மறுரூபமாக்கப்பட்ட புதிய மனதோடு நீங்க இருக்க வேண்டுமானால் அவருடைய பூரண கிருபை நாம் அடைய முடியும். பூரண தேவ சித்தம். அல்லேலூயா. பூரண தேவ சித்தம். அல்லேலூயா. நான்காவது பாருங்கள், பூரண அறிவு. பூரண அறிவு என்றால் என்ன அப்படி என்றால் கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவு அடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டு இருக்கிறீர்களே என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். பாருங்கள், பவுல் வந்து ஒரு ஓநாயா இருந்த ஒரு மனுஷன். அவன் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவன் ஒரு ஆட்டுக்குட்டியை போல மாறி போகிறான். பூரண அறிவு அடைஞ்சிட்டான். அவனுடைய அறிவு வந்து உலக பிரகாரமான ஒரு அறிவிலே வாழ்ந்தான். அந்த அறிவை முற்றிலுமாக குப்பை என்று தூக்கி எறிஞ்சு விட்டான். ஆண்டவருடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்க தீர்மானிச்சுட்டான். பூரண அறிவு, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவு அடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டு இருக்கிறீர்களே. அவன் புதிய மனுஷனா தரிச்சிட்டான். பழைய மனுஷனை எல்லாம் குப்பை என்று கொண்டு போய் சிலுவிலே அரைச்சிட்டான். ஆகவே இந்த பவுல் இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை எப்படி கொண்டு போனான்னு சொன்னால், அவன் போகிற இடமெல்லாம் அவருடைய சரீரத்தை அவருடைய சரீரத்து மேல போட்டு கொண்டு போனதுனாலதான் அப்படிப்பட்ட அற்புதங்களை பவுல் செய்து முடிச்சார். ஆமென்.
பூரண அறிவு அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட ஒரு புதிய மனுஷனாகவே தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார். புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். பழைய மனுஷனை கழிச்சிடுங்க. கோபம், சண்டை, பிரச்சனை, தேவற்ற காரியம், கடந்து போனதை திரும்ப பேசுறது, வேண்டா காரியங்களை திரும்பவும் கொண்டு வருகிறது. மறப்போம், மன்னிப்போம். ஆகவேதான் இந்த கிறிஸ்தவர்களெல்லாம் அடித்து நொறுக்கி சிறைச்சாலையிலே போட்டு ஸ்தேவானை கொலை செய்யும் போது கூட அந்த வஸ்திரங்களெல்லாம் பாதுகாத்து கொண்டிருந்த இந்த பவுல் புதிய மனுஷனை தரித்து கொள்ளுகிறார். பழசெல்லாம் தூக்கி குப்பையில போட்டாரு. புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானிச்சான். ஆகவேதான் பூரண அறிவு. நான்கு. ஐந்தாவது பாருங்கள், வேதம் சொல்லுது பூரண நிச்சயம். பூரண நிச்சயம். எபிரேயர்ல பாருங்க பத்து இருபத்தி ஒண்ணுல, தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசிரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடினாலும் துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மை உள்ள இருதயத்தோடு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். என்ன ஒரு தெளிவான ஒரு வார்த்தையை பவுல் பேசுகிறார். இந்த வார்த்தைகளை குறித்து நீங்கள் அழகாய் சிந்திச்சு செயல்பட வேண்டும். தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மிக ஆசிரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடினால, நமக்கு மேல ஒருவர் இருக்கிறார். ஆமாவா இல்லைங்களா? இருக்கிறார். அடுத்த வசனத்தை பார்க்கும்போது துர்மனசாட்சி நீங்கணும், தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மை உள்ள இருதயத்தோடு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு சேரக்கடுவோம். அவர்கிட்ட சேரணும்னா ஆத்துமா, ஆவி, சரீரம், ரத்தம், ஜலம், ஆவி போன்றவைகளால் கழுவப்பட்டு பூரணமாக்கப்பட்ட மனுஷனா இருக்கணும். என்ன நடந்தாலும் இந்த பூமியில நாம் வாழுகிறதுனால கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுவதற்கு பேசுவதற்கு மிக ரத்ன சுருக்கமாக இருக்க வேண்டும். பேச்சு ரத்ன சுருக்கமா இருக்கணுங்க, கேட்கறதுக்கு தீவிரமா இருக்கணும். நாம பூமியில வாழறோம், யாரையும் வார்த்தையினால அடிக்கவோ கொல்லவோ புண்படுத்தவோ கூடாது. ஒரு அடி கூட அடிச்சிடலாம், வார்த்தைகளால செயல்படக்கூடாது. நம்முடைய துர்மனசாட்சி நீங்கணும். பாவமாகிய துர்மனசாட்சி, கேடான துர்மனசாட்சி, தேவனுக்கு பிரியமே இல்லாத துர்மனசாட்சி, இவைகளையெல்லாம் ஜலத்தால கழுவப்பட்டு சரீரம் உள்ளவர்களாய் உண்மை இருதயத்தோடு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு அவர்கிட்ட சேரணும்னா நம்ம எல்லாவற்றிலும் தான் அப்பதான் முழுக்க ஞானஸ்தானம் எடுக்கிறோம் இல்லைங்களா?
எடுக்கிறோம். அவர் எப்படிப்பட்டவர் இருக்கிறார் தெரியுமா? ஆசிரியர். எப்படிப்பட்ட ஆசிரியராக இருக்கிறாரு? தேவனுடைய வீட்டின் மேல அதிகாரியான மகா ஆசிரியர். நமக்கு ஒருவர் இருக்கிறபடினால எல்லா காரியத்திலும் ஒழுங்குக்கிரமமாய் நடக்க கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்கள் அன்புக்குரியவர்களே. ஏதாவது பார்க்கும் பொழுது பாருங்கள், பூரண கிருபை. இந்த பூரண கிருபை பொறுமை என்ற கிருபையால பூரணமாக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பூரண கிருபை பொறுமையும் என்ற கிருபையாலே பூரணமாகப்பட வேண்டும் என்று யாக்கோபு ஒன்னு நாலுல, நீங்கள் ஒன்றிலும் குறை உள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவு உள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு பொறுமையானது பூரண கிருபை செய்ய கடவது என்று சொல்லி திரும்பவும் யாக்கோபிலே நமக்கு வார்த்தையை அனுப்பி கொடுக்கிறார். கடைசியா நான் சொல்லி முடிகிற ஆறாவது ஒரு காரியம் என்னவென்றால் பூரண நம்பிக்கை. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் உங்கள் மனதினுடைய அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேலே பூரண நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்கள், நாம் பூரண நம்பிக்கை நமக்கு வேணும், அவரோடு பயணிக்கணும் என்று சொன்னார். உலகத்தில் இருக்கும் கோடான கோடி தெய்வங்கள் உண்டு என்று நம்பிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நம்முடைய பேர் சொல்லி அழைத்த தேவன் ஒருவர் உண்டு. ஆகையால் நீங்கள் உங்கள் மனதை, மனதினுடைய அறையை பாருங்க, எப்படி வீடு கட்டுறோமோ அதை போல நம்முடைய ஆத்மாவில, நம்முடைய ஆவியில, நம்ம சரீரத்துல, ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டி கொண்டு தெளிந்த புத்தி உள்ளாயிருங்கள். அதை கட்டணும். ஏதாவது வனாந்தரம் போல நம்ம ஆத்மாவை விட்டுறக்கூடாது. ஏதாவது யோசித்துக்கிறது, ஏதாவது சிந்திக்கிறது, எல்லா சத் சத்திரத்தை போல நம்முடைய ஆத்மா விட்டு விடுகிறது. அப்படி விடக்கூடாது. சத்திரம் போல கிடக்குது. என்ன அநேக காரியத்தை யோசித்து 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 வியாதியை தான் சம்பாதிச்சிருக்கிறோம். வேற எதுவும் வெற்றி பெறல. ப்ரேயர் பண்ணுங்க, எந்த காரியமானாலும் ப்ரேயர் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, வெற்றி காணணும், ஜெபிக்கணும், வேதத்தை வாசிங்க, இதை நான் நிறைவேற்றணும், என் மனசுல யோசிக்கிறேன், அதை சிந்திக்கிறேன், இப்படியெல்லாம் நீங்க யோசிக்கணும். ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளாயிருங்க. என்னைக்கு தெளிந்த புத்தி இருக்கணும். இயேசு கிறிஸ்துவனுடைய வெளிப்படும் பொழுது உங்களுடைய அளிக்கப்படும் கிருபையின் மேலே பூரண நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். உங்களுக்கு அளிக்கப்பட்ட அந்த கிருபையை காத்து கொள்ளுங்க, நம்பிக்கையாயிருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். மனதினுடைய அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று கடைசியாக கர்த்தர் நமக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஏமே ஆண்டவர் என்னென்ன சொன்னார் சற்று யோசிப்போமா? வேதம் அழகா சொல்லுகிறது பாருங்கள். ஒன்று பூரணம், இன்னொன்று இரண்டாவது பூரண கிருபை, மூன்றாவது பரிபூரண தேவ சித்தம். நான்காவது பரிபூரண அறிவு. ஐந்தாவது பரிபூரண நிச்சயம். ஆறாவது பாருங்கள், பூரண கிருபை. பூரண கிருபை பெறும்படிக்கு கர்த்தர் உதவி செய்கிறார்.
Yes.
ஏழாவதாக வேதம் சொல்லுகிறது பூரண நம்பிக்கை.
I have a question for you.
இந்த ஏழு காரியத்தில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்யலாம். பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த அற்புதமான அந்த வாக்கு தத்தங்களை நாங்கள் இந்த நாளிலே அவைகளை பெற்றுக்கொண்டு இந்த அற்புதமான அந்த நல்ல நாள் ஆண்டவரே வெளியேறி பெற்ற இந்த நல்ல நாமத்தை நாங்கள் இன்றைக்கு இந்த மண்பாண்டங்களிலே பெற்றுக்கொள்வதற்கு செய்த கிருபைகளுக்காய் கோடி ஸ்தோத்திரம்.
I don't have any answers. But I'm listening. Do you want to be healed?
பூரணம், பூரணமான கிருபை பெற்று வாழ ஆண்டவரே, பரிபூரணமான கிருபை பெற்று வாழ, பரிபூரண தேவ சித்தத்தை நிறைவேற்ற, பூரண அறிவு அடைய, பூரண நிச்சயத்தை நான் அடைந்து தீர, பூரண கிருபை பெற்றுக்கொண்டு சாட்சியை வாழ ஆண்டவரே பூரண நம்பிக்கையோடு ஜீவிக்க எனக்கு உதவி செய்ய வேணுமாய் உன் பாதப்படியிலே ஆண்டவரை என்னை வைக்கிற அன்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நாளும் தேவனை துதிக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் அநேக நன்மைகளை இயேசு செய்வார்.
We'll get to that later. But my question remains. Will you put me into the water? Look, I'm having a really bad day. You've been having a bad day for a long time.
பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும்.
Saul?
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Sir?